இது ஒரு உண்மை சம்பவம் தாங்க. சென்னையை சேர்ந்த ஒரு மோகன் அப்படின்ற ஒரு அண்ணா இருக்கிறார். அவருக்கு ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா கஷ்டம். ஒரு கடையில் வந்துட்டு வேலைக்காக ஜாயின் பண்ணுறாரு. அந்த கடையில் தரக்கூடிய சம்பளம் அவருக்கு பெருசாக பத்தவே இல்லை. குழந்தைங்களுடைய படிப்பு இருக்குது, வீட்டு வாடகை இருக்குது, இது மாதிரி நிறையா விஷயங்கள் அப்படின்றது இருக்குங்க அவருடைய வாழ்க்கையில். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் சமாளிக்க முடியாமல் முதல்லயே கடன் வாங்கி வச்சுட்டாரு. இவர் தொடர்ந்து வேலைக்கு போய்கிட்டே இருக்கிறாரு. பெருசாக வருமானம் அப்படின்றது அவருக்கு வரல. ஒரு கட்டத்தில் இவர் ஒரு முடிவு எடுக்கிறார். அந்த கடையிலேருந்து இவர் வெளியில் போயிட்டு இவர் வந்துட்டு தனியாக ஏதாவது செய்யணும், அதாவது லாபமோ நஷ்டமோ நம்ம தனியாக செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாருங்க. அவர் முடிவு பண்ணி ஒரு டீ கடை ஒன்று வைக்கிறாரு. டீ கடை வச்சவர் கொஞ்சம் நல்லா வியாபாரம் போயிட்டு இருக்க காரணத்தினால ஒரு பஜ்ஜி, அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த கடையிலேயே வந்து நிறையா டிஃபன் கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்களையும் அதில் சேர்க்கிறாரு. இப்போ அவருக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு மூணு ஷாப் வந்துட்டு இருக்குங்க. அதாவது டீ ஷாப் வந்து மூணு இருக்குது. கடன் எல்லாத்தையுமே அடைச்சிட்டாரு. இப்போ குழந்தைங்களை இன்ஜினியரிங் படிக்க வச்சு வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்காரு. ஏன்னா இது வந்துட்டு நம்ம எட்டு வருஷத்துக்கு முன்னாடி அவரை மீட் பண்ண கொள்ற வந்துட்டு தெரிஞ்சுக்கிட்டது. இப்போ ரீசெண்டாக பார்க்க கொள்ற அவ்வளோ சூப்பராக இருக்கிறாரு. எட்டு வருஷத்துக்கு முன்னாடி அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருந்தவர் இப்போ வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கிறாரு. ஸோ கண்டிப்பாக கடன் அப்படின்றது வாழ்க்கையில் இருந்து தான் ஆகும். அதிலிருந்து வெளியில் வர்றதுக்கு நம்ம முயற்சி செஞ்சு தான் ஆகணுங்க. இது மிக மிக நம்பிக்கைக்குரிய விஷயம். நமக்கு நம்ம மேலே நம்பிக்கை இருக்குது அப்படின்ற பட்சத்தில் யாராலையும் நம்மளைய வந்துட்டு எதுவுமே பண்ண முடியாது. இதனுடைய உண்மையான அர்த்தம் என்னன்னா, நம்மளுடைய வாழ்க்கை மாறணும்னா நம்ம தான் உழைக்கணும் அப்படின்றது தாங்க. கவலைப்படாதீங்க, உங்களுடைய கடனையும் உங்களால் சீக்கிரமாக அடைச்சிட முடியும். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ஐசிஐசிஐ பேங்க்கில் பர்சனல் லோனை பற்றி பார்க்க போகிறோங்க. அதாவது யாருக்கு கிடைக்கும், டாக்குமெண்ட்டு என்ன தேவை, சம்பளம், வேலை நிலை என்ன, வங்கி கணக்கு தேவைதானா என்ற வந்துட்டு மித் எல்லாத்தையுமே பார்க்க போகிறோம். எப்படி விண்ணப்பிக்கலாம், டிப்ஸு, சிபில் சிபில் ஸ்கோரை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு என்ன செய்யணும் அதுவும் வந்துட்டு பார்க்கலாம். அதே போல் சிபில் ஸ்கோர் இம்பார்ட்டன்ட் அப்படின்றத நம்ம முடிவு பண்ணிக்கணும். ஆரம்பம், யாருக்கு இந்த லோன் கிடைக்கும் அப்படின்றது. இந்தியன் சிட்டிசனாக நீங்கள் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு இந்த லோன் கண்டிப்பாக கிடைக்கும், வாய்ப்புகள் அதிகம். வயது வரம்புன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இருபத்தி ஒன்றுலேருந்து அறுபது வரைக்கும் இவங்க கேட்டிருக்காங்க. சம்பளம் பெரும் ஊழியர், சுயதொழிலும் நீங்கள் செய்யலாம். அதாவது சேலரிடு, செல்ஃப் எம்ப்ளாய்டு, நீங்கள் யார் வேணாலும் இருக்கலாம். நீங்கள் இரண்டு பேருமே விண்ணப்பிக்கலாம். உங்களுடைய அதிகபட்சமான சம்பளம், அதாவது அதிகபட்சம் இல்லை குறைந்தபட்சமான சம்பளம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மினிமம் மந்த்லி இன்கம் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய். இது வந்துட்டு சம்பளம் வாங்குறவங்களுக்கு முப்பதாயிரம் ரூபாய் நீங்கள் வந்துட்டு சாரி இது இரண்டு விதமான கேட்டகரியில் பிரியும். நீங்கள் சிட்டியில் நீங்கள் வேலை செய்கிற கம்பெனி இதெல்லாம் பொறுத்து இது வந்துட்டு மாறும்.
சரி, நான் எங்கே வேலை செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ப்ரைவேட் கம்பெனி, பப்ளிக் செக்டார், அதுக்கப்புறம் company, public sector company, M N C, அதுக்கப்புறம் அரசு நிறுவனங்களில் நீங்கள் வேலை செஞ்சீங்கனாலும் பிரச்சனை இல்லை. ஸோ நாங்கள் வந்துட்டு உங்களுக்கு சம்பளம் கரெக்டாக வந்துச்சுனாலே போதும், நாங்கள் உங்களுக்கு பணம் லோன் அப்படின்றது கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் கணக்கில் மாத சம்பளம் வந்து சேர வேண்டும். அதாவது உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் பணம் அப்படின்றது வரணும், அது சேலரிடாக வரணும். சிலர்லாம் வெறும் காசு மட்டும் வந்துட்டு இருக்கும், அப்படி வரக்கூடாது. அதாவது சேலரிடு, சேலரி கிரெடிட் அப்படின்றது வரணும். சேலரின்னு அதில் வந்துட்டு அந்த ஹிஸ்ட்ரியில் மென்ஷன் ஆகிட்டு இருக்கணும். உங்களுடைய சம்பளம் வருது பார்த்தீங்கன்னா அந்த ஹிஸ்ட்ரியில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பாங்க சேலரிடுன்னு. சரி, தேவையான ஆவணங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிள் தாங்க. ஆதார் கார்டு, பேன் கார்டு இது எப்போவுமே முக்கியம். இது இல்லாமல் யாராலையுமே வந்துட்டு உங்களுக்கு ஒரு கடன் கொடுக்கவே முடியாது. அப்படி கொடுக்குறேன்னாங்கன்னா அது மோசடியில் வரும். அதனால கவனமாக இருங்க. முகவரி சான்றிதழ், அதாவது எலக்ட்ரிசிட்டி பில், ரெண்டல் அக்ரிமெண்ட். உங்களுக்கு இந்த இடத்துல ஒரு கேள்வி வரலாம், ஆல்ரெடி நான் தான் ஆதார் கார்டுலேயே அட்ரஸை கொடுத்துட்டேனே, அப்புறம் ஏன் முகவரி சான்றிதழ் கேட்குறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ரொம்ப சிம்பிள் தான். நீங்கள் இந்தியன் சிட்டிசனாக இருந்தாலே போதும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்கல்ல. அப்போ நீங்கள் பூனேவில் இருக்கலாம், இல்லை வந்துட்டு கோயம்புத்தூரில் இருந்துக்கிட்டு நீங்கள் இங்கே வந்துட்டு சென்னையில் அப்ளை பண்ணலாம். இப்போ நீங்கள் கரண்ட்டாக எங்கே இருக்கிறீங்கன்றது தெரியணும்ல, அதனால தான் அவங்க கேட்டிருக்காங்க. இப்போ நீங்கள் வந்து ஆதார் கார்டு அட்ரஸ் இந்தியாவில் எங்கே வேணால் இருக்கலாங்க, அது பிரச்சனை கிடையாது. ஆனால் உங்களுடைய கரண்ட் அட்ரஸ் அப்படின்றதுக்கான ப்ரூஃப் அவங்களுக்கு தேவை. ஒருவேளை கரண்ட் அட்ரஸ் அதுவும் சேமாக இருந்ததுன்னா அதை வெரிஃபை பண்ணுவாங்க. அப்படியே இருந்தாலும் பேங்க்லலாம் உங்களுக்கு எலக்ட்ரிசிட்டி பில்லு, ரெண்டல் அக்ரிமெண்ட் இந்த மாதிரிலாம் வந்துட்டு கேட்பாங்க வாடகைக்கு இருக்கிறீங்க அப்படின்னா. ஓகே, சம்பள சான்றிதழ், அதாவது வந்து சேலரி ஸ்லிப் அப்படின்றது மூணு மாதத்துக்கானது தேவை அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்காங்க. வங்கி கணக்கினுடைய statement last three month or six மந்த்துக்குள்ள இருக்கக்கூடிய பேங்க் ஸ்டேட்மெண்ட்டை நீங்கள் சமர்ப்பிக்கணும். அப்புறம் ஒரு புகைப்படம் அப்படின்றதையும் இதில் கேட்டிருக்காங்க. நிறையா பேருக்கு இந்த கேள்வி, நான் ஒரு லோன் வாங்க போகிறேன், அப்போ எனக்கு எல்லாமே ஓகே, நீங்கள் சொல்கிற டீட்டெயில் எல்லாமே கரெக்டாக இருக்குது, அப்போ பேங்க்கில் லோன் எடுக்கிறேன், ஐசிஐசிஐ பேங்க்கில் வந்துட்டு லோன் வாங்கலாமா அப்படின்ற மாதிரி வந்துட்டு போகிறேன், அப்போ எனக்கு அங்கே பேங்க் அக்கௌண்ட் இல்லைன்னா எனக்கு அவங்க லோன் தருவாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி. கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு லோன் தர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஏன்னா இப்போ அவங்களுக்கு வந்துட்டு ஒரு சாத்தியத்தை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. நீங்கள் ஐசிஐசிஐயில் பேங்க் அக்கௌண்ட் வச்சுருக்கிறீங்க, அவங்கக்கிட்ட சேலரி வந்துட்டு அந்த அக்கௌண்ட்டில் தான் கிரெடிட் ஆகுது அப்படின்னா இது அப்ரூவ்டு வேகமாக ஈஸியாக சீக்கிரமாக நடந்துடும். அப்படி இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பட் இதனுடைய வந்துட்டு ப்ராசஸ் அப்படின்றது நீங்கள் யாருன்னு தெரிஞ்சுக்கணும் அவங்க. ஏன்னா அவங்க ஆல்ரெடி பேங்க் அக்கௌண்ட் இருந்ததுன்னா அதில் இருக்க டீட்டெயிலை கேதர் பண்ணிப்பாங்க. பேங்க் அக்கௌண்ட் இல்லைன்னா உங்களை ஃபஸ்ட்லேருந்து வந்து யார் என்ன அப்படின்றது தெரிஞ்சுக்கணும். அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா ஸோ கொஞ்சம் ப்ராசஸ் அப்படின்றது பொறுமையாக போகும். பேங்க் அக்கௌண்ட் இல்லைனாலும் வாங்கலாம். ஆனால் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் உங்களுக்கு நீங்கள் லோன் அப்ளை பண்ணக்குள்ளே ஒரு பேங்க் அக்கௌண்ட்டுக்கான ஃபார்மையும் கொடுத்து அங்கே அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. வேறு பேங்க்கில் ஒரு வேளை சேலரி அக்கௌண்ட்டாக இருந்ததுன்னா. இதை எப்படி விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே பாருங்கள், அவங்களுடைய இதுதான் அஃபிஷியல் வெப்சைட். இதுக்குள்ளே போயிட்டு நீங்கள் பர்சனல் லோன் கேட்டகரியில் இங்கே பாருங்கள் போட்டிருக்காங்க பாருங்கள்.
மினிமம் டாக்குமெண்ட்டில் ஃப்ளெக்சிபிள் டென்யூர் டேட்டில் லோன் அமௌண்ட் ஐம்பது லட்சம் வரைக்கும் ஆன்லைன் மூலியமாகவே இவங்க அப்ரூவ்ட் அப்படின்றது ten point eighty five percentage இன்ட்ரெஸ்ட்லேருந்து கொடுக்குறாங்க. இதை ஜஸ்ட் கிளிக் பண்ணிங்கனாலே போதும், உங்களுக்கு அது அனதர் ஸ்டெப்ஸ் அப்படின்றதுக்குள்ளே போகும். அதுக்குள்ளே உங்களுக்கு மற்ற டீட்டெயில் அப்படின்றத வந்துட்டு கேட்பாங்க. ஒரே ஒரு மொபைல் நம்பர், ஸோ உங்களுடைய லோன் டென்யூர் டேட் இதெல்லாம் போட்டு நீங்கள் அதாவது இங்கே சப்மிட் பண்ணிங்கனாலே உங்களுக்கு அடுத்த ஆப்ஷன் அப்படின்றது எலிஜிபிலிட்டிக்குள்ளே தாங்க போகும். ரொம்ப சிம்பிளாக நீங்கள் வந்துட்டு அஃபிஷியல் வெப்சைட் மூலியமாகவும் அல்லது ஆப் மூலியமாகவும் போயிட்டு நீங்கள் உங்களுடைய எலிஜிபிலிட்டி செக் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்ற பட்சத்தில் நீங்கள் நேராக வந்துட்டு ஐசிஐசிஐ பேங்க்கோட வங்கி கிளைக்கு சென்றும் நீங்கள் வந்துட்டு உங்களால் இதுன்றதை அப்ளை பண்ணிக்க முடியும், லோன் அப்படின்றத அப்ளை பண்ணிக்க முடியும். பேன் நம்பர், மொபைல் நம்பர் கொண்டு நீங்கள் உங்களுடைய எலிஜிபிலிட்டியை இதன் மூலியமாக செக் பண்ணிக்கலாம் ஆன்லைன் மூலியமாக. அப்ரூவ்டு அப்படின்றது பார்த்திங்கன்னா ஸோ இது இ சைன் இதெல்லாம் முடிஞ்சு உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே வந்துட்டு லோன் ஆகும் அப்படின்றதையும் வந்துட்டு குறிப்பிட்டிருக்கிறாங்க. சரி, எவ்வளவு லோன் தருவாங்க? அதாவது உங்களுடைய சம்பளம் அப்படின்றது கம்பெனி, சிபில் ஸ்கோர் இதெல்லாம் அடிப்படையில் வச்சு தான் உங்களுக்கு ஐம்பதாயிரத்துல இருந்து கிட்டத்தட்ட நாற்பது லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் அப்படின்றது கிடைக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. முக்கியமானதுங்க, இதில் தான் நிறைய பேர் கோட்டை விட்டுறாங்க. CIBIL score seven fifty above இருக்க வேண்டும். அதே போல் கிரெடிட் ஹிஸ்ட்ரியும் கொஞ்சம் நல்லா இருக்கணும். அண்டு உங்களுக்கு எந்த டிஃபால்ட்டும் இருக்கக்கூடாது. அதாவது இப்போ வரைக்கும் நீங்கள் பெண்டிங்கில் வச்சுக்கிட்டே கட்டாமலே இருந்துட்டு இருக்கக்கூடியது அது இருக்கவே கூடாது அப்படின்றது தான் இதில் மெயின். அதனால் இதெல்லாம் சரி பார்த்துக்கோங்க. எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு லோன் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் அதிகம். இதனுடைய சுருக்கம் என்னென்னா, இது வந்துட்டு யாருக்கு கிடைக்கும் அப்படின்றத நீங்கள் செக் பண்ணணும். அப்புறம் டாக்குமெண்ட் என்ன அப்படின்றதையும் நீங்கள் செக் பண்ணணும். ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன். சம்பள வேலை நிலை அதையும் நீங்கள் செக் பண்ணணும். வங்கி கணக்கு தேவை என்றது தான் அதுன்றது அது நம்ம இல்லைன்னு சொல்லிட்டோம். ஸோ எப்படி விண்ணப்பிக்கலாம் அதையும் வந்து தெரிஞ்சுக்கணும். சிபில் ஸ்கோர் இம்பார்ட்டன்ட் அப்படின்றது நீங்கள் புரிஞ்சுக்கணும். சிபிலில் default, late payment charge, penalty இந்த மாதிரி எதுவுமே அதில் இப்போ கரண்ட்டில் இருக்கக்கூடாது. இதுக்கு முன்னாடி இருந்து நீங்கள் அதை கிளியர் பண்ணியிருக்கலாம். அப்போ சிபில் ஸ்கோர் செவன் ஃபிஃப்டி அபோன்றது இருக்கலாம். பட் அதை கரண்ட்டில் வச்சுக்கிட்டு லோனுக்காக ட்ரை பண்ணிங்கன்னா வாய்ப்புகள் மிக மிக குறைவு தான் லோன் கிடைக்கிறதுக்கு. சரி, ஓகே. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்துட்டு தேவையான இன்ஃபர்மேஷன் அப்படின்றது கிடைச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஏன்னா நிறைய பேர் பேங்க்கில் எப்படிங்க லோன் எடுக்கிறது அதை பற்றி சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் இவ்வளோ தூரம் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நம்ம நாளைக்கு இது போல் வேறு ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன்.